Harry Potter and the Prisoner of Azkaban Chapter four Part two The Leaky Cauldron. Percy என்கிட்ட இதை கொடுக்கும் போதே இவன் இப்படி தான் இருந்தான் அப்படின்னு ரான் டிஃபென்சிவாக சொல்லிட்டு இருப்பான். சாதாரண காமன் ஆர் தோட்டத்தில் இருக்கிற எலிகள்லாம் மூணு வருஷத்துக்கு மேலே வாழவே முடியாது அப்படின்னு அந்த சூனியக்காரி சொல்லுவாங்க. உனக்கு புது எலி வேணும்னா இதில் இருக்கிற ஏதாவது ஒரு எலியை வாங்கிக்கோ அப்படின்னு அந்த சூனியக்காரி அங்கே பக்கத்தில் ஒரு கூண்டு இருக்கும்ல, அது நிறைய எலிகளாக இருக்கும்ல, அதை கை காமிச்சு சொல்லிட்டு இருப்பாங்களா. அந்த எலிகள்லாம் இப்போது வேக வேகமாக ஸ்கிப்பிங் கயிறு எடுத்து நல்லா ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரான் அதை பார்த்துட்டு ஷோ ஆஃப் பண்ணிகிட்ருக்குங்க அப்படின்னு ரான் வாய்க்குள்ளேயே முணங்குவான். வெல், உனக்கு புது எலி வேணானா வேணும்னா நீ இந்த ரேட் டானிக்கை ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி அந்த சூனியக்காரி கவுண்டருக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன ரெட் பாட்டிலை எடுத்து ரான் கிட்ட கொடுப்பாங்களா. ஓகே, இது எவ்வளோ அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருக்கும்போதே ஆவுச் அப்படின்னு பயங்கரமாக கத்திடுவான். ஏன்னா மேலே இருக்கிற கூடுலேருந்து ஆரஞ்சு கலரில் ஏதோ ஒன்று ரானோட தலையில் டொம்முன்னு வந்து விழுந்து ஸ்கேபர்ஸை பார்த்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிரும். க்ரூக்ஷாங்ஸ் நோ நோ அப்படின்னு அந்த சூனியக்காரி பயங்கரமாக கத்துவாங்களா. ஆனால் ஸ்கேபர்ஸ் ரொம்ப பயந்து போய் நழுவி போகிற சோப்பு மாதிரி வேக வேகமாக அந்த கடைக்குள்ளேருந்து அவ்வளோ ஸ்பீடாக வெளியில் ஓடிரும். ஸ்கேபர்ஸ் அப்படின்னு ரான் கத்திட்டே ஸ்கேபர்ஸ் பின்னாடி வேகமாக ஓடுவான். ஹாரியும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வேகமாக அந்த கடையிலேருந்து ரெண்டு பேருமே வெளியில் போயிடுவாங்களா. ஸ்கேபர்ஸ் அடுத்து கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. குவாலிட்டி கியூடிச் சப்ளைஸ் கடைக்கு வெளியில் இருக்கிற டஸ்ட்பினுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிருக்கும். ரான் அதை பத்திரமா எடுத்து அவனோட பாக்கெட்டுக்குள்ளே வச்சுப்பான். ஸ்கேபர்ஸ் பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கும். அது என்னது அது அப்படின்னு ரான் ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பூனையாக தான் இருக்கும், இல்லைன்னா சின்ன புலியாக இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மாயினி எங்க அப்படின்னு அவன் கேட்பானா. அவளோட ஆந்தையை வாங்கிட்டு இருப்பா போல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. தென் அவங்க ரெண்டு பேருமே அந்த க்ரௌடாக இருக்கிற ஸ்ட்ரீட்டில் திரும்ப அந்த மேஜிக்கல் மெனார்ஜி ஷாப்பை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாங்களா. அங்கே பார்த்தா ஹெர்மாயினி அந்த கடையிலேருந்து வெளியில் வந்துட்டுருக்கும். அதோட கையில் ஆந்தை இருக்காது. ஆனால் ஹெர்மாயினியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு மிகப்பெரிய ஜிஞ்சர் பூனை இருக்கும். ஜிஞ்சர் பூனைனா ஆரஞ்சு கலரில் அதுக்கு முடி இருக்கும். ஆரஞ்சு கலரில் முடி இருந்தாலே அந்த ஜிஞ்சர்னு தான் சொல்லுவாங்க. இப்போது யாராவது ஒரு ஆளுக்கு ஆரஞ்சு கலர் முடி இருந்தாலுமே ஜிஞ்சர் ஹேர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஐரிஷ் பீப்புளுக்கெலாம் மோஸ்ட்லி ஜிஞ்சர் ஹேராக தான் இருக்கும். நீ அந்த பூதத்தையா வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு ரான் அவனோட வாயை பொளந்துட்டு கேட்டுட்டு இருப்பான். இவன் பார்க்க எவ்வளோ கார்ஜியஸாக இருக்கான்ல அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப பிரகாசமாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஹாரிக்கு அந்த மாதிரி இருக்காது. அந்த பூனையோட முடிலாம் நல்லா திக்காக ஃப்ளஃபியாக சூப்பராக தான் இருக்கும். பட் அந்த பூனை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கிரம்பியாக இருக்கும். லைக் சிடுமூஞ்சி மாதிரி முகத்தை வச்சுருக்கும். அண்ட் அதோட முகமே ஆட்லி ஸ்குவாஷ்டான மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு செங்கல் செவரில் போய் நல்லா மோதிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதோட முகமே. இப்போ என்னதான் ஸ்கேபர்ஸ் அது கண்ணு முன்னாடி இல்லைனாலுமே அந்த பூனை ஹெர்மாயினியோட கையில் நல்லா உட்காந்துட்டு உருமிக்கிட்டே இருக்கும். ஹெர்மாயினி, அந்த பூதம் என்னோட தலைமுடியவே பிக்க பார்த்துச்சு அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. அவன் வேணும்னேலாம் பண்ணலை, இல்லை குருக்ஷாங்ஸ் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. ஸ்கேபர்ஸை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு ரான் அவனோட செஸ்ட் பாக்கெட்டில் புடச்சிக்கிட்டு தெரியுமா அதை கையை காமிச்சு சொல்லிட்டு இருப்பான். அதுக்குள்ளே தான் ஸ்கேபர்ஸ் இருக்கும். அவனுக்கு இப்போதான் ரொம்ப முக்கியமாக ரெஸ்ட்டும் ரிலாக்ஸேஷனும் வேணும். இப்படி இது சுற்றி இருந்தால் எப்படி அவன் ரிலாக்ஸ்டாக இருப்பான், எப்படி அவன் ரெஸ்ட் எடுப்பான் அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. இப்போதான் ஞாபகம் வருது, நீ உன்னோட ரேட்டானிக்கை மறந்து அங்கே வச்சுட்டு போயிட்ட ரான் அப்படின்னு ஹெர்மாயினி அந்த சின்ன ரெட் பாட்டில் எடுத்து ரானோட கையில் கொடுக்கும். அண்ட் தேவையில்லாமல் ரொம்ப கவலைப்படாத, க்ரூக் ஷாங்க்ஸ் என்னோட டார்மிட்டரியில் தூங்க போகுது, ஸ்கேபர்ஸ் உன்னோட டார்மிட்டரியில் இருக்க போகுது, ஸோ என்ன ப்ராப்ளம் நடந்துரும்? பாவம் க்ரூக் ஷாங்க்ஸ் பல வருஷமாக அந்த கடையிலேயே தான் இருந்திருக்கான், யாருமே இவனை வாங்கிட்டு போகலையா அப்படின்னு அந்த கடையில் இருக்கிற சூனியக்காரி சொன்னாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ம் ஏன் வாங்கிட்டு போகலன்னு பார்த்தாலே தெரியுது அப்படின்னு ரான் சார்காஸ்டிக்காக சொல்லிட்டு இருப்பான். தென் அவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பி லீக்கி கால்ட்ரனுக்கு போயிடுவாங்களா. அங்கே ஆர்த்தர் அங்கிள் பாரில் உட்காந்துட்டு டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை ரீட் பண்ணிட்டு இருப்பாரா. ஹாரி அப்படின்னு அவர் ஹாரியை பார்த்த உடனே ஸ்மைல் பண்ணிட்டு நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாரா. ஃபைன், நல்லா இருக்கேன் thanks அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு தென் அவனும் ரானும் ஹெர்மாயினியும் ஆர்த்தர் அங்கிள் கூட போய் உட்காருவாங்க. அவங்க ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாங்களா அந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அவர் கூட உட்காருவாங்களா. ஆர்த்தர் அங்கிள் அந்த நியூஸ் பேப்பரை கீழே வைப்பாரா. அப்போ தான் ஹாரி ஒரு ஃபெமிலியரான பிக்சரை பார்ப்பான். சீரியஸ் பிளாக்கோட பிக்சர் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கும். இன்னும் இவனை பிடிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பானா. இல்லை அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லுவார். அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப துயரத்தில் இருக்கிற மாதிரி இருப்பார். மினிஸ்ட்ரியில் இருக்க எல்லாரோட ரெகுலர் ஜாப்ஸையும் இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு இவனை கண்டுபிடிக்கிறதுல தான் தீவிரம் காமிச்சிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் எந்த ஒரு லக்கும் இல்லை அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா. இவனை பிடிச்சா எங்களுக்கு ரிவார்டு கொடுப்பாங்களா, இதை வச்சு நல்லா காசு பார்க்கலாம்ல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. லூசுத்தனமாக பேசாத ரான் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரு. பதிமூணு வயசு மந்திரவாதினாலலாம் பிளாக்கை பிடிக்க முடியாது, எழுதி வச்சுக்கோ, கண்டிப்பாக அஸ்கபான் கார்ட்ஸ்னால மட்டும்தான் அவனை பிடிக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போ கரெக்டாக மாலி ஆண்டி அந்த பார்க்குள்ளே வந்துட்டு இருப்பாங்க. ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க போல் வந்துட்டு இருப்பாங்க போல். கூடவே ட்வின்ஸு ஃப்ரெட்டு ஜார்ஜ் இருக்காங்களே அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ தான் ஹாக்வர்ட்ஸில் ஃபிஃப்த் இயர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நியூலி எலெக்ட் பண்ணப்பட்ட ஹெட் பாய் பெர்சியும் வந்துட்டுருப்பான். அண்ட் வீஸ்லி குடும்பத்தோட கடைசி குழந்தை ஒரே பொண்ணு ஜின்னியும் வந்துட்டுருக்கும். ஜின்னிக்கு எப்போவுமே ஹாரியை முன்னாடியிலேருந்து ரொம்ப பிடிக்கும்ல, ஹாரியை பார்த்தாலே அது ரொம்ப வெக்கப்படும். அதுவும் போன வருஷம் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ ஹாரியை பார்த்தா அது ரொம்ப எம்பாரஸ் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்குமா. அது ரொம்ப ஒரு மாதிரி ஹலோ அப்படின்னு வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு இருக்குமா. அதோட முகம்லாம் அவ்வளோ ரெட் ஆகிட்டு இருக்கும். ஹாரியை பார்க்காமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பெர்சி ஏதோ ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக வந்து ஹாரிக்கு கை கொடுத்துட்ருப்பான். ஏதோ பெர்சி இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹாரியை பார்த்ததே இல்லாத மாதிரி, ஹாரி உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவானா. ஹலோ பெர்சி அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவனுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துட்டு இருக்கும். ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பான். நீ நல்லா இருக்கேன்னு நம்புறேன் அப்படின்னு பெர்சி ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக பேசி ஹாரியோட கையை ஷேக் பண்ணிட்டு இருப்பானா. ஏதோ மேயர்கிட்ட பேசுகிற மாதிரி ஹாரிக்கு ஃபீல் ஆகும்.
வெரி வெல் thanks அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அப்படின்னு ஃப்ரெட் இப்போ வேக வேகமாக பெர்சியை இடித்து தள்ளி விட்டுட்டு ஹாரி கிட்ட வந்து ஹாரியை பார்த்து நல்லா டீப்பாக பவ் பண்ணிட்டு, உன்னை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓல்டு பாய் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. மார்வலஸ் அப்படின்னு ஜார்ஜ் இப்போ வேகமாக வந்து ஃப்ரெட்டை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஹாரியோட கையை அவன் பிடிச்சி இழுத்துட்டு, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. பெர்சி அங்கே எரிச்சலாக முகத்தை வச்சுட்டு இருப்பான். போதும் நிறுத்துங்க அப்படின்னு மாலி ஆண்டி சரியாக கத்துவாங்களா. ஓ ஆமாம் அப்படின்னு ஃப்ரெட்டு இப்போ தான் ஏதோ மாலி ஆண்டியை பார்த்த மாதிரி ரியாக்ஷன் விட்டுட்டு அவங்களோட கையையும் பிடிச்சி இழுத்து, உங்களை பார்த்ததுல எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. போதும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மாலி ஆண்டி அவங்க கையில் இருக்கிற அந்த ஷாப்பிங் பேக்கெல்லாம் கீழே போட்டுட்டு அங்கே இருக்கிற எம்டி சேரில் வந்து உட்காருவாங்க. ஹலோ ஹாரி டியர், இந்த எக்ஸைட்டிங்கான நியூஸை நீ கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெர்சியோட செஸ்ட்டில் இருக்கிற அந்த சில்வர் பேட்சை கை காமிச்சு கேட்டுட்ருப்பாங்க. இந்த ஃபேமிலியில் செகண்ட் ஹெட் பாய் அப்படின்னு அவங்க ரொம்ப பெருமையோடு சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ட் லாஸ்ட் அப்படின்னு ஃப்ரெட் அவனோட வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு இருப்பானா. வாயை மூடு அப்படின்னு மாலி ஆண்டி கத்திட்டு இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ப்ரீஃபெக்ட்ஸ் ஆகலை போல அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா. ப்ரீஃபெக்ட்ஸ் ஆகி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஜார்ஜ் ஒரு மாதிரி இது எவ்வளோ ஒரு கேவலமான ஐடியா அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுட்டு கேட்டுட்டு இருப்பான். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் அது பிடுங்கிரும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஜின்னி சிரிச்சிட்டு இருக்கும். இவங்க ஃபிஃப்த் இயர் படிக்கும் போது தான் ப்ரீஃபெக்ட்ஸ் ஆக்குவாங்க, செவன்த் இயர் போகும்போது ஹெட் பாய் ஆக்குவாங்க. உன்னோட தங்கச்சிக்கு நீங்கள் பெட்டர் எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா. ஜின்னிக்கு பெட்டர் எக்ஸாம்பிளாக இருக்கிறதுக்கு மித்த அண்ணனுங்க இருக்காங்கம்மா அப்படின்னு பெர்சி ரொம்ப பெருமையாக சொல்லி, நான் போய் டின்னருக்கு என்னோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுவானா. ஜார்ஜ் ஒரு மாதிரி எரிச்சலாக பார்த்துட்டு இருப்பான். அவனை நாங்கள் பிரமிடுக்குள்ளே போட்டு பூட்டி வைக்க ட்ரை பண்ணோம், பட் அதுக்குள்ளே அம்மா எங்களை பார்த்துட்டாங்க அப்படின்னு அவன் ஹாரி கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். அன்னைக்கு நைட் டின்னரை அவங்க எல்லாருமே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. லீக்கி கால்ட்ரனோட இன்கீப்பரான டாம் மூணு டேபிள்ஸை சேர்த்து நல்லா ஒட்டி போட்டு கொடுப்பாரா. அங்கே ஏழு வீஸ்லீஸ், ஹாரி, ஹெர்மானி இவங்க எல்லாரும் நல்லா சூப்பராக அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. நாளைக்கு கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம எப்படி போக போகிறோம்ப்பா அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்டுட்ருப்பானா. அங்கே இருக்கிற சாக்லேட் புட்டிங்கை எடுத்து சாப்பிட்டுட்டே கேட்டுட்ருப்பான். மினிஸ்ட்ரி நமக்கு கப்புள் ஆஃப் கார்ஸ் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா. எல்லாருமே அவரை திரும்பி பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு பெர்சி க்யூரியஸாக கேட்பான். எல்லாம் உனக்காக தான் பெர்ஸ் அப்படின்னு ஜார்ஜ் ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு இருப்பான். அண்ட் அந்த காருக்கு முன்னாடி சின்னதாக ஃப்ளாக்ஸ்லாம் பொருத்தி கொடுப்பாங்க, அதில் ஹெச்பின்னு எழுதியிருக்கோம் அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பானா. ஹியூமங்கஸ் பிக் ஹெட் அப்படின்னு ஃப்ரெட் அதுக்கு சொல்லிட்டு இருப்பானா. அந்த டேபிளில் பெர்சியையும் மாலியாண்டியையும் தவிர வேறு எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஹியூமங்கஸ்னால் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மண்டை தலை அப்படின்னு அவனுங்க கிண்டல் அடிச்சிட்டு இருப்பானுங்க. அதுக்கு தான் அவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க.
எதுக்காக மினிஸ்ட்ரி நமக்கு கார் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபாதர் அப்படின்னு பெர்சி ரொம்ப அகைன் டிக்னிஃபைடான வாய்ஸில் கேட்பான். வெல், நம்மக்கிட்ட தான் இதுக்கு மேலே கார் இல்லைல்ல, நான் அங்கே தானே வேலை பார்க்குறேன், ஸோ சின்னதாக ஃபேவர் பண்ணுறாங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா. ஆர்த்தர் அங்கிளோட வாய்ஸ் கேஷுவலாக தான் இருக்கும். ஆனால் ஹாரி ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணுவான். அவரோட காதெல்லாம் பயங்கரமாக ரெட்டாக மாறி இருக்கும். ரான் எப்போல்லாம் ப்ரெஷரில் இருக்கானோ அப்போ அவனோட காதும் அதே மாதிரி தான் மாறுமா. அதே மாதிரி தான் இப்போ ஆர்த்தர் அங்கிளுக்கும் மாறி இருக்கு. நல்ல வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு மாலி ஆண்டி பிரிஸ்காக சொல்லிட்டு இருப்பாங்க. உங்கள் எல்லார்கிட்டையும் எவ்வளோ லக்கேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மகள் அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் போனோம், அவ்வளோதான். சரி, நீங்கள் எல்லாரும் பேக் பண்ணிட்டீங்க தானே அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா. ரான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்க அவனோட பொருள் எதையுமே அவனோட ட்ரங்க்கில் எடுத்து வைக்கல, எல்லாத்தையுமே என்னோட பெட்டில் தான் கொட்டி வச்சிருக்கான் அப்படின்னு பெர்சி ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பானா. ஒழுங்காக போய் எல்லாத்தையுமே ப்ராப்பராக பேக் பண்ணிடு ரான், நாளை காலையிலலாம் நமக்கு டைம் இருக்காது அப்படின்னு மாலி ஆண்டி ரானை பார்த்து முறைச்சிட்டே சொல்லிட்டு இருப்பாங்களா. ரான் எரிச்சலாக பெர்சியை பார்த்துட்டு இருப்பான். தென் எல்லாரும் டின்னர் சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாரோட வயிறும் ஃபுல்லாயிருமா, எல்லாருக்குமே தூக்கமும் வந்துட்டுருக்கும். எல்லாரும் கிளம்பி அவங்க அவங்களோட ரூம்ஸ்க்கு போயிட்டு இருப்பாங்களா. ஹாரி ஸ்டே பண்ணியிருக்கிற ரூமுக்கு பக்கத்தில் தான் ரான் அண்ட் பெர்சியோட ரூம் இருக்குமா. ஹாரி அவனோட ரூம்குள்ளே போயிட்டு அவனோட ட்ரங்க் பெட்டியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பானா. அப்போ பார்த்தா பக்கத்து ரூம்லேருந்து பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கும். பயங்கர கோவமாக வேக வேகமாக அவன் எந்திரிச்சு பக்கத்து ரூமுக்கு ஓடுவானா. டோர் ஓப்பன் ஆகி தான் இருக்கும். பெர்சி அங்கே பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். இது இங்கே தான் இருந்துச்சு, பெட் சைட் டேபிள் பக்கத்தில் தான் இருந்துச்சு, நான் இப்போ தான் அதை பாலிஷ் பண்ணி இங்கே வச்சுட்டு போனேன் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. நான் அதை தொடவே இல்லை, உனக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. என்னாச்சு அப்படின்னு ஹாரி வந்து கேட்பானா. என்னோட ஹெட் பாய் பேட்சை காணோம் அப்படின்னு பெர்சி பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். ஸ்கேபர்ஸோட ரேட்டானிக்கையும் காணோம் அப்படின்னு ரான் வேக வேகமாக அவனோட ட்ரங்க் பெட்டிக்குள்ளே தேடிட்டு இருப்பான். அதை நான் கீழே பார்லேயே வச்சுட்டு வந்துட்டேனா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. என் பேட்சை நீ கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ரூமை விட்டு நீ எங்கேயும் வெளியில போகக்கூடாது அப்படின்னு பெர்சி பயங்கரமாக கத்துவானா. நான் போய் ஸ்கேபர்ஸோட டானிக் கீழே இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வரேன், நான் பேக் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட சொல்லிட்டு அவன் வேகமாக கீழே போவானா. அந்த ஸ்டெப்ஸில் பாதி இறங்கியிருப்பான். அப்போ பார்த்தா கீழே பார் வந்து ரொம்ப டார்க்காக இருட்டாக இருக்கும். யாரோ ரெண்டு பேரும் சரியாக கோவமாக கத்தி கத்தி சண்டை போட்டுட்ருக்கிற சத்தம் கேட்டுட்ருக்குமா. அடுத்த செகண்டே ஹாரி அந்த வாய்ஸஸை ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். அது ஆர்த்தர் அங்கிள் அண்ட் மாலி ஆண்டியோடது. அவனுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குமா. ஹாரி இப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத கேட்டிருக்கான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவன் அங்கேருந்து கிளம்பலான்னு ட்ரை பண்ணுவானா. பார்த்தா அப்போ அவனோட பேரை சொல்லி அவங்க சண்டை போடுவாங்களா. அப்படியே அவன் அங்கே நின்றுவான். கொஞ்சம் கீழே அந்த பாரோட டோர் கிட்டக்க போய் என்ன நடக்குதுன்னு கேட்பானா. அவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் பயங்கர கோவமாக கத்திக்கிட்டு இருப்பாரு. ஹாரிக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நான் ஃபட்ஜுக்கிட்டையும் இதே தான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் திரும்ப திரும்ப ஹாரியை ஒரு குழந்தை மாதிரியே ட்ரீட் பண்ண சொல்லிட்டு இருக்காரு. அவனுக்கு பதிமூணு வயசு ஆயிடுச்சு அண்ட் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் கத்திட்டு இருப்பாரா.
ஆர்த்தர், உண்மை மட்டும் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் பயந்து போயிடுவான் அப்படின்னு மாலி ஆண்டியும் பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு பயத்தை சுமந்துட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஃபார் ஹெவன் சேக், அவனுக்கு இந்த உண்மைகள்லாம் தெரியாமல் இருந்தால் தான் அவன் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு மாலி ஆண்டி பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்களா? அவனை மோசமாக ஃபீல் பண்ண வைக்கணும்லாம் நான் நினைக்கல, பட் அவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் கத்திட்டு இருப்பாரு. உனக்கு ஹாரி அண்ட் ரானை பற்றி நல்லாவே தெரியும், எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. போன தடவை கூட தடை செய்யப்பட்ட அந்த காட்டுக்கு போயிட்டு வந்திருக்கானுங்க. பட் இந்த வருஷம்லாம் ஹாரி அந்த மாதிரி பண்ணிடவே கூடாது. அவன் அன்னைக்கு அவனோட வீட்டில இருந்து வெளியில வந்துட்டான்ற விஷயத்த நான் கேள்விப்பட்ட உடனே எவ்வளோ பயந்து போனேன் தெரியுமா? அன்னைக்கு மட்டும் நைட் பஸ் கரெக்டாக போய் அவனை பிக்கப் பண்ணலை, கண்டிப்பாக மினிஸ்ட்ரி அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் செத்து போயிருப்பான் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் கத்திட்டு இருப்பாரா? பட் அவன் தான் சாகலை இல்லை, அவன் நல்லா தானே இருக்கான், ஸோ இதில் என்ன பாயிண்ட் அப்படின்னு மாலி ஆண்டி கத்திட்டு இருப்பாங்களா? மாலி, Sirius Black ஒரு பைத்தியக்காரன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவன் பைத்தியமாகவே இருந்துட்டு போட்டும், ஆனால் அவன் எவ்வளோ புத்திசாலியாக இருந்திருந்தானா அவன் அஸ்கபான்லேருந்து தப்பிச்சிருப்பான்னு நீ யோசிச்சுப்பாரு. அங்கேருந்து தப்பிக்கிறதுலாம் இம்பாசிபிளான விஷயம். அவன் அங்கேருந்து தப்பிச்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு, அவனோட தலை முடிய கூட யாரும் இன்னும் பார்க்கல. ஃபட்ஜு டெய்லி ப்ராஃபிட் கிட்ட சொல்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் கூட கேரே பண்ணலை, ஏன்னா இன்னும் அவங்களால பிளாக் பக்கத்தில் கொஞ்சம் கூட நெருங்கவே முடியல. பட் ஒரு விஷயம் மட்டும் நம்ம எல்லாருக்கும் ஷுவராக தெரியும், பிளாக் எதுக்காக திரும்ப வந்திருக்கான்னு அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா? பட் ஹாரி ஹாக்வர்ட்ஸில் பர்ஃபெக்ட்லி சேஃபாக தான் இருப்பான் அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா? அப்படி தானே நம்ம அஸ்கபானும் பர்ஃபெக்ட்லி சேஃபான இடம்னு நினச்சோம். ஆனால் பிளாக்னால அந்த அஸ்கபான்லேருந்தே தப்பிக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவன் ஹாக்வர்ட்ஸ்குள்ளேயும் போயிடுவான் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா? பட் யாருக்குமே ஷுவராக தெரியாது பிளாக் ஹாரியை தேடி தான் போவான்னு அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா? அப்போது உட்டில் டொம்முன்னு சத்தம் கேட்ட மாதிரி ஒரு சவுண்டு ஹாரிக்கு கேட்குமா? அது நல்லாவே தெரியும் ஆர்த்தர் அங்கிள் தான் கோவமாக அங்கே இருக்கிற அந்த டேபிளை அவரோட கையை வச்சு குத்துறாருன்னு. எத்தனை தடவை நான் இதை உங்ககிட்ட சொல்கிறது மாலி, அவங்க இதெல்லாம் ப்ரெஸ்ஸில் ரிப்போர்ட் பண்ணலை, ஏன்னா ஃபட்ஜ் இதை அமைதியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. பிளாக் அஸ்கபான்லேருந்து எஸ்கேப் ஆன அன்னைக்கு நைட்டு ஃபட்ஜ் அங்கே அஸ்கபானுக்கு போனார். அங்கே இருக்கிற கார்ட்ஸ் ஃபட்ஜ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? பிளாக் கடந்த சில நாட்களாக தூங்கும்போது பேசின விஷயங்களை தான் திரும்ப திரும்ப அவன் அதே வார்த்தைகளை தான் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். அவன் ஹாக்வர்ட்ஸில் இருக்கான், அவன் ஹாக்வர்ட்ஸில் இருக்கான். பிளாக்குக்கு பைத்தியம் முத்திருச்சு மாலி, அவன் ஹாரி சாகணும்னு நினைக்கிறான். என்னை கேட்டால் ஹாரியை கொலை பண்ணாதான் அந்த பேர் சொல்லக்கூடாதவனை திரும்ப பவருக்கு வர வைக்க முடியும்னு அவன் நினைக்கிறான். ஹாரி அந்த பேர் சொல்லக்கூடாதவனை ஸ்டாப் பண்ண அன்னைக்கு நைட்டு பிளாக் எல்லாத்தையுமே இழந்துட்டான். அன்னையிலேருந்து பன்னெண்டு வருஷமாக பிளாக் அஸ்கபானில் தான் இருக்கான். வெல் ஆர்த்தர், உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் பண்ணுங்க. பட் ஆல்பஸ் டம்பிள்டோருன்னு ஒருத்தவர் இருக்கிறத நீங்கள் மறந்துக்கிட்டே இருக்கீங்க.
டம்பிள்டோர் ஹாக்வர்ட்ஸோட ஹெட்மாஸ்டராக இருக்கிற வரைக்கும் ஹாரியை ஹாக்வர்ட்ஸில் வச்சு ஹர்ட் பண்ணுறதை யாருமே யோசிக்க கூட மாட்டாங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியும் தானே அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? அஃப்கோர்ஸ் அவருக்கு தெரியும். ஸ்கூல் கிரவுண்ட்ஸில் இருக்கிற என்ட்ரன்ஸில் அஸ்கபான் கார்ட்ஸ் இருக்க போகிறாங்க, அது அவருக்கு ஓகேவான்னு நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம். ஆனால் அவருக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, பட் வேறு வழியே இல்லாமல் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா? ஏன் அவருக்கு விருப்பம் இல்லை? அவங்க பிளாக்கை பிடிக்கிறதுக்காக அங்கே இருக்காங்கன்னா அவங்க அதை நினச்சி சந்தோஷம் தானே படணும் அப்படின்னு மாலி ஆண்டி கேட்பாங்களா? டம்பிள்டோருக்கு அஸ்கபான் கார்ட்ஸை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் ரொம்ப ஹெவியாக சொல்லிட்டு இருப்பாரு. எனக்கும் அப்படிதான், பட் இப்போது வேறு வழியே இல்லை. பிளாக் மாதிரி இருக்கிற ஒரு விசார்டை பிடிக்கணும்னா அவங்க கூட டீலிங் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அவங்க ஹாரியை சேவ் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னு மாலி ஆண்டி கேட்டுட்டு இருப்பாங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நான் எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரு. லேட் ஆயிடுச்சு மாலி, நம்ம மேலே போகலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? அங்கே இருக்கிற சேர்ஸ்லாம் மூவ் ஆகுற சத்தம் ஹாரிக்கு கேட்குமா? ஹாரி அவ்வளோ அமைதியாக அந்த ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி போய் அந்த பாரில் அவங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு இடத்துல போய் நின்றுவானா. மாலி ஆண்டியும் ஆர்த்தர் அங்கிளும் இப்போ அந்த ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி அவங்க ரூமுக்கு போய் அவங்க ரூம் டோர் க்ளோஸ் ஆகிற சத்தம் கேட்டக்கப்புறம் தான் ஹாரி அங்கேருந்து வெளியிலவே வருவான். ஆர்த்தர் அங்கிளும் மாலி ஆண்டியும் உட்காந்துருந்த அந்த டேபிளில் தான் அந்த ரேட்டானிக் இருக்குமா. அந்த பாட்டில் எடுத்துகிட்டு ஹாரி இப்போ மேலே போவானா. அங்கே பார்த்தா இந்த ஃப்ரெட்டும் ஜார்ஜும் பெர்சியும் ரானும் அந்த பேட்சை தேடுறேன்னு அந்த அவங்களோட அந்த ரூமவே தலைகீழாக புரட்டி போட்டுட்டு இருக்கிற சத்தத்தை கேட்டுட்டு பயங்கரமாக சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த பேட்ச் எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஃப்ரெட்டு ஹாரியோட காதுக்குள்ளே குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆக்சுவலி நாங்கள் அந்த பேட்சை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த பேட்சை ஹாரி கிட்ட காமிப்பானா. அதில் பிக் ஹெட் பாய் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஹாரிக்கு இப்போ கீழே கேட்ட விஷயங்கள் அவனோட தலைக்குள்ளே பயங்கரமாக ஓடிட்டுருக்குமா. ஸோ ஃபோர்ஸ் பண்ணி சிரிச்சுட்டு அந்த ரேட்டானிக்கை போய் ரான் கிட்ட கொடுத்துட்டு அவனோட ரூமுக்கு வந்துடுவான். அவனோட பெட்டில் படுத்துட்டே எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். ஸோ Sirius Black நம்மளை தேடி தான் வந்திருக்கானா, இப்போ தான் எல்லாம் புரியுது. நம்ம உயிரோடு இருக்கிறதே பெருசுன்னு நினச்சி தான் ஃபட்ஜ் நிம்மதியாக இருந்திருக்காரு. அதனால தான் அவர் நமக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்காம நம்மக்கிட்ட ரொம்ப லீனியண்ட்டாக நடந்துக்கிட்டாரு. டயகன் அலி அண்ட் லீக்கி கால்ட்ரனை தவிர வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஹாரி கிட்ட அவர் ப்ராமிஸ் வாங்கினதுக்கான ரீசனும் இங்கே நிறைய விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே ஹாரி மேலே ஒரு கண்ணு வச்சுருப்பாங்க, அதுக்காக தான். அண்ட் அமைச்சரவையிலேருந்து ரெண்டு கார் நாளைக்கு அவங்க அனுப்புறது ட்ரெயின் ஏற்றி விடுற வரைக்கும் ஹாரியை வீஸ்லீஸ் ஃபேமிலி பார்த்துக்கணுன்றதுக்காக தான். Sirius Black ஒரே கர்ஸை வச்சு பதிமூணு பேரை கொன்றிருக்கான். அதனால தான் மாலி ஆண்டியும் ஆர்த்தர் அங்கிளும் ஹாரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அவன் ரொம்ப பயந்துருவான்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ஹாரி மாலி ஆண்டி சொன்ன ஒரு விஷயத்த மனசார ஒத்துக்கிறான். என்னன்னா ஆல்பஸ் டம்பிள்டோர் இருக்கிற இடம்தான் இந்த உலகத்திலேயே சேஃபான பிளேஸுன்றத.
ஏன்னா எல்லாருமே அதை தானே சொல்கிறாங்க, லார்ட் வால்டமோட் பயந்த ஒரே ஆள் டம்பிள்டோர் மட்டும்தானு. ஸோ கண்டிப்பாக வால்டமோட்டோட ரைட் ஹேண்டான இந்த பிளாக்கும் டம்பிள்டோரை பார்த்து ரொம்ப பயப்படுவான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அண்ட் எல்லாருமே இப்போ பேசிகிட்டு இருக்கிற அந்த அஸ்கபான் கார்ட்ஸும் அங்கே இருப்பாங்க. எல்லா மக்களும் அந்த கார்ட்ஸை பற்றி பேசினாலே ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க ஸ்கூலை சுற்றி இருந்தாங்கன்னா பிளாக்னால கண்டிப்பாக ஸ்கூலுக்குள்ளெல்லாம் வரவே முடியாது. பட் இப்போது ஹாரிக்கு வேற ஒரு விஷயந்தான் ரொம்பவே கவலையாக இருந்தது. அவனால் ஹாக்ஸ்மேட் வில்லேஜுக்கு போகவே முடியாது. அதுக்கு இப்போது ஜீரோ சான்ஸ் ஆயிடுச்சு. பிளாக்னால ஈஸியாக வந்து பிடிச்சிட முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்குலாம் ஹாரியை யாருமே அனுப்ப விருப்பமே படமாட்டாங்க. இந்த சீரியஸ் பிளாக்கை திரும்ப அஸ்கபானில் அடைக்கிற வரைக்கும் ஹாரியோட ஒவ்வொரு மூவையும் எல்லாருமே கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இப்போ ஹாரிக்கு ரொம்ப சந்தேகம் வந்தது. ஹாரி எரிச்சலாக மேலே இருக்கிற சீலிங்கவே பார்த்துட்டு இருப்பான். என்னால் என்னவே பார்த்துக்க முடியாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்களா? நான் தான் லார்ட் வால்டமோட் கிட்டேருந்து மூணு தடவை எஸ்கேப் ஆயிருக்கேன்ல, நான் ஒன்றும் கம்ப்ளீட்டாக யூஸ்லெஸ்லாம் கிடையாது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். இப்போது அந்த மக்னோலியா கிரசன்ட்ல அவன் பார்த்த அந்த மிருகத்தோட மிகப்பெரிய உருவம் அவன் மைண்டுக்குள்ளே வருமா? யாருனாலும் என்னை கொலைலாம் பண்ண முடியாது அப்படின்னு ஹாரி சத்தமாக சொல்லுவானா? அங்கே இருக்கிற முகம் பார்க்குற கண்ணாடி அவன்கிட்ட லேசியாக that's the spirit my dear அப்படின்னு பேசுகிற மாதிரி அவனுக்கு தோணும். இதோட chapter four the leaky cauldron முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் ஃபைவ் த டிமெண்டரில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.